சென்னை குன்றத்தூரில் தனி வீடு வாடகைக்கு 1 BHK தான். 2 வீடு மொத்தம், கீழே மேலே. மேலே ஏற்கனவே ஆள் இருக்காங்க, கீழே வீடு காலியாக இருக்குது. இதில் வந்து கணவன் மனைவி ஒரு குழந்தை, இல்லாட்டி வயசானவங்க யாராவது 2 பேர் இருக்கலாம். இது வந்து சிங்கிள் பெட்ரூம் தான். யாராவது காம்பேக்டாக இருக்கணும் அப்படின்றவங்க குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு பின்னாடி இந்த இடம் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் கொஞ்சம் தண்ணியெலாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் இயற்கையான சூழ்நிலை இருக்கக்கூடியது. கடைகள்லாம் கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் யாராவது டூ வீலர் வச்சுருக்கிறவங்க, இல்லை அப்பா அம்மா வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், தனிமையில் இருக்கணும்னா இந்த வீடு நீங்கள் செலக்ட் பண்ணலாம். உங்கள் பிள்ளைகள், அதாவது கணவன் மனைவி இவங்க யாராவது குன்றத்தூர் சரௌண்டிங்கில் வேலை பார்த்தீங்கன்னா, பல்லாவரம் சரௌண்டிங்கில் வேலை பார்த்தோம்னா இந்த இடம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஒரு வாழ்க்கையை வாழுங்க.